தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் வந்து அனைவருமே ஒன்றிணைந்து எதிர்த்தரப்பில் பலமாக இருக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் தேர்தலுக்கு பிற்பாடு சில அரசியல் தலைமைகளின் செயற்பாடுகள் ஒரு வருத்தத்துக்குரிய செயல்பாடுகளாக இருந்தனால அரசாங்கத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது சில விஷயங்களை திருத்திக்கிட்டால் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். நாங்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்த முறை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கோம். அப்படி இருக்கும்போது நுவரெலியா மாவட்டத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு இடங்களில் சபை அமைக்க போகிறது காங்கிரஸோட ஆதரவில் தான் நான் உரிமையோடு சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இங்கே நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஆளுங்கட்சியோட போகிறோமா எதிர்கட்சியோட போகிறோமான்னு. உண்மைக்கு சொல்லணும்னா நாங்கள் சேவல் சின்னத்தில் கேட்டிருக்கனால அனைவரும் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. கட்சியின் ஒரு இறுதி முடிவுக்கு வரல. அடுத்த வாரம் நான் நினைக்கிறேன் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு இறுதி முடிவுக்கு வர முடியும்னு. தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் வந்து அனைவருமே ஒன்றிணைந்து எதிர்த்தரப்பில் பலமாக இருக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் தேர்தலுக்கு பிற்பாடு சில அரசியல் தலைமைகளின் செயற்பாடுகள் ஒரு வருத்தத்துக்குரிய செயல்பாடுகளாக இருந்தனால அரசாங்கத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது சில விஷயங்களை திருத்திக்கிட்டால் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். நான் அன்றைக்கி பார்த்த இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஆளுங்கட்சியை சார்ந்த உறுப்பினர் ஒருவர் சொல்கிறாரு, நாங்கள் பெருந்தோட்ட நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தையை நடத்தி வெற்றிகரமாக முடிச்சிட்டோங்க, இறுதி கட்டத்தில் இருக்குது, 1700 ரூபா அடிப்படை சம்பளத்துக்கு. சரி, அதே நிகழ்ச்சி அடுத்த வாரம் இன்னொரு ஆளுங்கட்சி உறுப்பினர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவில்லைன்னு. அது ரெண்டில் எது உண்மை? நான் உங்களுக்கு திருப்பிக்கிட்ட என்ன சொல்லுவீங்க? ஆளுங்கட்சியோட மிகப்பெரிய தூண் தானே நீங்கள், உங்களுக்கு தெரியாதா? அப்போ அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் ஒன்று நீங்கள் கவனிக்கணும். இன்றைக்கி இருக்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, ₹1 அடிப்படை சம்பளம் கூட நாங்கள் கூட்டி கொடுக்க மாட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாராளுமன்றத்துலேயும் வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கோம், சம்பளத்தை அதிகரித்து கொடுக்கறதா இருந்தால் அரசாங்கத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு முழுமையாக வழங்கும், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் அடிப்படை சம்பளம். அதே நேரத்தில் இன்னும் ஒரே ஒரு விஷயம், அதே நேரத்தில் நாங்கள் வந்து அன்னைக்கு எடுத்த நிலப்பாட்டில் தான் இன்றைக்கும் நாங்கள் இருக்கோம். சம்பளம் 1700 ரூபா அடிப்படைக்கு அதிகரிக்கிறதுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் அது நிரந்தர தீர்வு கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, அந்த நாள் கூலி முறைமையை ஒழிச்சா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் நம்ம கண் பார்வைக்கு தெரியும். இந்த நாள் கூலி முறைமை இருக்கனால தான் வறுமை அதிகமாக இருக்கே தவிர அரசியல் தலைமைகளோ இல்லாட்டி வேறு எந்த பலிகாடையோ நம்ம காரணம் காட்ட முடியாது. இன்றைக்கி பெருந்தோட்டத்தில் இருக்க முழுமையான பிரச்சனைகளுக்கு காரணம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதிக்கமும் அந்தந்த முகாமையாளரும் கெடுப்பு. போட்டிருக்க நிறைய வழக்குகள் எதுனா, இந்த misappropriation of public funds, misuse of public funds, அதாவது பொதுமக்களின் பொதுமக்களின் நிதியை வீணாக்குறது, இல்லாட்டி தவறான முறையில் பயன்படுத்துறது. ஸோ இது எப்படி நீங்கள் அந்த தவறான முறைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசு எடுத்து இவங்க அவங்க பாக்கெட்டுக்குள்ளார போட்டுக்கல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சட்டப்பிரகாரம் அமைச்சருக்கு கொடுத்த வண்டி அமைச்சர் இல்லாமல் வேறு எங்கேயாச்சும் போனால் அதுக்கு பேர் மிஸ்யூஸாக வந்துடும். பெட்ரோல் அடிக்க போனாலும் சரி, இல்லாட்டி மினிஸ்ட்ரிக்கு போய் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரதா இருந்தாலும் சரி, அதுவும் மிஸ்யூஸ் கடியில் வர்றதுக்கு அதிகமான அளவு வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்காலிட்டி தானே. அப்படி இருக்கும்போது அதனால தான் எனக்கு சாமர சம்பத் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் சொன்னார், யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். நீங்கள் வந்து இந்த டெக்னிக்கல் விஷயத்தை பாவிச்சு இந்த மாதிரி ஒரு விடயத்து மேலே கை வைக்கிறீங்க. இதே விஷயம் அவங்களுக்கும் திருப்பி நடக்கும் தானே. ஏன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கம் வழங்கின வாகனங்களை பாவிச்சிட்ருக்காங்க. அதுவும் மிஸ்யூஸ் ஆஃப் பப்ளிக் ஃபண்ட்ஸ் தான். ஸோ அதை என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தான் இறுதியான முடிவை சொல்லி ஆகணும். சில வழக்குகள் வந்து 2019 தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, சில வழக்குகள் 2022. இன்றைக்கி நீதிமன்றம் அந்த தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. இதில் வந்து நிறைய பேர் அரசியல் செய்யணும்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பு தானே இறுதி தீர்ப்பு. இல்லை, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏன்னா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா CWC இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மீது பல்வேறு தவறான விமர்சனங்களும் தவறான கதைகளும் கிளப்பப்பட்டிருந்துச்சு. இவங்க இதை பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு. ஆனால் நாங்கள் தெளிவாகவே கோர்ட்ஸ்லேயும் நிரூபிச்சிருக்கோம், எந்த விதமான தவறுதலும் நடக்கலைன்னு. இன்றைக்கி எங்களை அதிகமான அளவு விமர்சித்தவங்க தான் இன்றைக்கி அரசாங்கத்தில் வந்து பொறுப்பை பாரம் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் உங்கள் மனசத்தோட சொல்லுங்கள், 8 மாதத்தில் என்ன நடந்திருக்கு? கேள்விக்கான பதில் அதில் இருக்குது தானே. என்னை பொறுத்த வரைக்கும் குற்றம் சுமத்துறது சுலபம். ஆனால் அதே நேரத்தில் சில பேர் வந்து ஒற்றுமையை உடைக்கிறதுக்குன்னு ஒரு தவறான இல்லாட்டி பொய்யான சுயநலம் அடைஞ்ச ஒரு குற்றத்தை சுமத்த முடியும். அதுக்கு நான் பாரம் எடுக்க முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாங்கள் தேர்தலுக்கு முன்னால் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க என்ன, எங்களுக்கு வந்து என்ன, நாங்கள் வந்தோடனே 4500 வீடுகள் கட்டுவோன்னு. நீங்கள் வரவு செலவு திட்டத்தை பார்த்துருக்கீங்க தானே, அதில் 359 வீடுகளுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது. ஸோ வரவு செலவு திட்டம் ஆதாரப்பூர்வமாக 359 வீடுகள் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கீடு இருக்குது. ஆனால் அது 4500 வீடுகள் நாங்கள் முடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. 8 மாதம் முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு வீடு கட்டுறதுதான் 8 மாதம் போயிடும். 3 மாதத்தில் எப்படி 4500 வீடுகள் கட்டுவாங்க? அவ்வளோதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.